வணக்கம். நமது களம் செய்திகள். செய்திகள் வாசிப்பது பல்லவி ராஜகுமாரி. 17 ஜூலை 2025 அன்று எழுச்சி தமிழர் அவர்களின் ஆணைக்கிணங்க ஈரோடு ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பில் அந்தியூர் சட்டமன்ற தொகுதியில் ஒரு மாபெரும் கூட்டம் நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. இது குறித்த ஆலோசனைக் கூட்டம் ஈரோடு மாநகர மாவட்ட செயலாளர் முனைவர் SM Sadiq அவர்களின் தலைமையில் மாநகர மாவட்ட அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த செயற்குழு கூட்டத்தில் ஈரோடு மாவட்டத்தின் அனைத்து மாவட்ட செயலாளர்களும் ஒன்றிணைந்து கலந்து கொண்டனர். மேற்கு மாவட்ட செயலாளர் திரு மிசா தங்கவேல், தெற்கு மாவட்ட செயலாளர் திரு we Kamalanathan, தெற்கு மாவட்ட பொருளாளர் திரு we Vijayabalan மற்றும் வடக்கு மாவட்ட செயலாளர் திரு ஈஸ்வரன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பான உரைகளை ஆற்றினர். மேலிட பொறுப்பாளர்களாக மூத்த போராளியும் ஒழுங்கு நடவடிக்கை குழுவின் மாநில பொறுப்பாளருமான திரு சௌ பாவேந்தன் அவர்களும் மண்டல துணை செயலாளர் திரு ஏ ஜாபர் அலி அவர்களும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினர். மேலும் இக்கூட்டத்திற்கு தொகுதி பொறுப்பாளர்கள், ஒன்றிய பொறுப்பாளர்கள், மகளிர் பொறுப்பாளர்கள் மற்றும் கிளை செயலாளர்கள் என பலரும் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கி கூட்டத்தை சிறப்பான முறையில் நடத்த உறுதியளித்தனர். குறிப்பாக எழுச்சித் தமிழர் அவர்களின் போர்ப்படை தளபதியான மாவட்ட பொருளாளர் திரு we Vijayabalan அவர்கள் ஆலோசனைகளை வழங்கியதுடன் ஈரோடு மாவட்டத்தில் நடைபெறவிருக்கும் இந்த கூட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் திரும்பி பார்க்கும் அளவிற்கு நடத்தி முடிக்க வேண்டும் என்று விளக்க உரையாற்றினார். இறுதியாக தீரன் சின்னமலையின் தளபதியான மாவீரன் பொல்லான் அவர்களுக்கு ஜெயராமபுரத்தில் அமைந்துள்ள மாவீரன் பொல்லான் நினைவுச் சிலைக்கு புகழஞ்சலியும் செலுத்தப்பட்டது. நன்றி, வணக்கம்.